அவனும் நானும் அத்தியாயம்-24. அந்த கோவில் மண்டபத்தில் அக்னியின் முன்பாக அமர்ந்திருந்து ஐயர் கூறிய மந்திரங்களை உச்சரித்து கொண்டிருந்த அஸ்வினின் மனம் பல வருடங்களின் பின் அமைதி அடைந்திருந்தது. அவன் அதுவரையில் எதிர்பார்த்து காத்திருந்த இரண்டும் அவன் வாழ்வில் அடுத்தடுத்து நடக்கும் என்று நினைத்திருக்கவில்லை அவன். அதனாலேயோ என்னவோ அவனின் உள்ளம் இரட்டிப்பு மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டிருந்தது. கீர்த்தனாவின் சம்மதம் கிடைத்த மறுநாளே அவளின் விருப்பப்படி ஸ்ருதியின் வீட்டில் சென்று கதைத்தவனிற்கு அவளின் பெற்றோர்களும் எந்தவித மறுப்புமின்றி சம்மதம் தெரிவித்துவிடவும் இதோ இன்று இன்னும் சில நிமிடங்களில் ஸ்ருதியின் கரம் பிடித்து தன்னவளாக்கிட காத்திருக்கிறான். அவர்கள் இருவரின் காதலை மட்டுமல்லாது இருவருமே கேட்டுக்கொண்டதற்கிணங்க திருமணத்தை எளிய முறையில் நடத்திடவும் ஸ்ருதியின் பெற்றோரின் சம்மதம் கிடைத்தது வேறு அவனுக்கு இன்னுமாய் அவர்கள் மீதான மரியாதையை உண்டு பண்ணியிருந்தது. திருமணத்தை எளிமையாக நடத்திட வேண்டும் என்பதை காதலித்த காலங்களிலேயே அவனும் ஸ்ருதியுமாய் பேசி வைத்திருந்தார்கள். அதனால் இன்றைய திருமணத்திற்கு கூட இரு குடும்பங்களிற்கும் அவர்களிற்கும் நெருக்கமானவர்கள் மட்டுமே அழைக்கப்பட்டிருந்தார்கள். இருவரின் விருப்பங்களும் எப்போதுமே ஒத்துப்போனதால் தான் என்னவோ இப்போது இந்த காத்திருப்பின் மகிழ்ச்சி அவர்கள் இருவரையும் முழுமையாக நனைத்து கொண்டிருந்தது. அது ஏனென்று தெரியவில்லை, இத்தனை வருடங்களாய் காத்திருந்தவனிற்கு அவளுக்காய் அந்த சில மணித்துளிகள் கூட காத்திருக்க முடியவில்லை. அவளை மணப்பெண் கோலத்தில் காண்பதற்கு அவனது மனம் ஏங்கிக் கொண்டிருந்தது. அவனது உள்ளம் இசைத்த ராகம் அருகிலிருந்த ஐயருக்கும் புரிந்ததோ என்னவோ தாமதிக்காது மணப்பெண்ணை அழைத்து வருமாறு கூறினார். அவளும் இந்த ஒரு வினாடிக்காகத்தானே இத்தனை வருடங்கள் காத்திருந்ததும். அதனால் நேரத்தை கடத்தாது சிறுமிகள் முன்னுமாய் அவளின் தோழிகள் பின்னுமாய் என்று நடுவில் அழகோவியமாய் அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அவளது முகத்தினை திரை மறைத்திருந்தாலும் அவனை மட்டுமே சென்றடையும் விதமாக அவனிற்கு மட்டுமே உரித்தான அவளின் புன்னகையை உதிர்த்திடவும் தவறவில்லை அவள். அவனுக்கு அருகே சென்று அமர்ந்து கொண்டவள் அவன் அவளையே கண்வெட்டாமல் பார்க்கவும் நாணத்தோடு தலை குனிந்து கொண்டவளிற்கு அவனின் மகிழ்ச்சி புன்னகை அவளையும் தொற்றி கொண்டது. அதன்பின் அவனோடு இணைந்து மந்திரங்களை கூறிக்கொண்டவளிற்கு அவளின் கரத்தோடு உரசி கொண்டிருந்த அவனின் கரத்தின் ஸ்பரிசம் அவளுக்குள் புதுவிதமான கிளர்ச்சியை உண்டு பண்ணி கொண்டிருந்தது. இத்தனை வருடங்களில் பல தடவைகள் அவன் கரத்தோடு அவளின் கரத்தினை சேர்த்து அழகு பார்த்திருக்கிறாள்தான். ஆனால் இப்போதைய அவனின் இந்த தொடுகை அவளுக்குள் புதிதான அத்தியாயத்தை வரைய துவங்கியிருந்தது. அதே தவிப்போடே ஓரக்கண்ணால் அவனை தனது பார்வை வட்டத்திற்குள் கொண்டு வந்தவளிற்கு வேட்டி சட்டையில் அவன் இன்னும் கம்பீரமாய் இருப்பதாய் தோன்றிற்று. அதிலும் காதோரமாய் விளவா என்று அவனோடு மல்லு கட்டி கொண்டிருந்த அவனின் வியர்வை துளிகள் அவளின் விரல்களிற்கு சவால் விட்டு கொண்டிருந்தது. இது அனைத்தையும் கடந்து அவளிற்கு மட்டுமே சொந்தமான அவனின் மீசை அவளின் கன்னங்களோடு போட்டி போட்டு கொண்டிருந்தது. ஏனென்று தெரியவில்லை, இதையெல்லாம் அவள் இதற்கு முன்னும் அவனிடத்தில் ரசித்திருக்கிறாள்தான். ஆனால் அப்போது அவளிற்கு அவனில் அனைத்தும் புதிதாகவே தெரிந்தது.
அது என்னவோ உண்மைதான். இந்த காதல் இரு மனங்களின் உணர்வுகளையும் இணைத்து வைத்து அழகு பார்க்கும் என்றால், திருமணம் இரு உறவுகளிற்கும் புதிதான முகவரிகளை பரிசளித்து அழகு பார்க்கும். இதை இப்போது மணமேடையில் அமர்ந்திருந்த அந்த இரு உள்ளங்களுமே அணு அணுவாய் அனுபவித்துக் கொண்டிருந்தன. அதிலும் காத்திருந்த அந்த காதலுக்கான அர்த்தத்தை திருமணம் என்னும் பந்தத்தில் பிணைத்துக் கொள்கையில் அதில் கிடைக்கும் ஆனந்தமே தனித்துவமானதுதான். அந்த ஆனந்தத்தின் சாயல் அவர்கள் இருவர் முகத்திலும் அளவுக்கு அதிகமாகவே பிரதிபலித்ததில் ஸ்ருதியின் பெற்றோரின் மனமும் கீர்த்தனாவின் மனமும் கூட அதீத சந்தோஷத்தில் திளைத்து கொண்டிருந்தது. ஏனென்று தெரியவில்லை, அவர்கள் இருவரின் சந்தோஷத்தை கண்ட பின்னர் அவள் மனதின் ஓரமாய் குடைந்து கொண்டிருந்த விடயங்கள் கூட காணாமற் போயின. ஆம், என்னதான் அவள் தன் திருமணத்திற்கான சம்மதத்தை கூறியிருந்தாலும் அவளால் கடந்த கால நினைவுகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை என்பதே உண்மை. ஆனால் இப்போதோ இந்த ஒரு மகிழ்ச்சியை காண்பதற்காக மட்டுமே தன் பிடிவாதம் அனைத்தையும் தள்ளி வைக்கலாம் என தோன்றிற்று அவளிற்கு. என்று அவள் தன் திருமணத்திற்கான சம்மதத்தை தெரிவித்திருந்தாலோ அன்றிலிருந்தே அவனது நினைவுகளை விட்டு விலகி வர முயன்று கொண்டுதான் இருக்கிறாள். ஆனால் 5 வருடங்களாக அவளை விட்டு நீங்காத நினைவுகள் 5 வினாடிகளில் விலகி சென்றுடுமா என்ன? உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் முன்னை விடவும் இப்போதுதான் அவனது நினைவுகள் அவளை முழுமையாகவே முற்றுகையிட தொடங்கியிருந்தன. அதிலும் அன்று சௌமியோடு கதைத்ததிலிருந்து அவளின் உள்ளம் மீண்டுமாய் அந்த கல்லூரி சாலையினேயே உலா வர தொடங்கியிருந்தது. நீண்ட ஒரு இடைவேளைக்கு பின்னர் அன்றுதான் சௌமியோடு கதைத்திருந்தாள். அதுவும் அலைபேசியில்தான். நேரில் பார்த்து உரையாடும் தூரத்திலும் அவள் இல்லை என்பதால் அவர்களின் நட்பு இப்போதெல்லாம் அலைபேசி வழியாகத்தான் அழியாமல் இருக்கின்றது. சௌமி இப்போது திருமணமாகி அமெரிக்காவில் வசித்து வருகிறாள். முன்பை போல் இருவரும் பேசிக்கொள்வதில்லை என்றாலும் இப்போதும் அவர்களுக்கிடையிலான நட்பு அப்படியேதான் உள்ளது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அளவலாவிக் கொள்பவர்களுக்கிடையில் இப்போதும் எந்த ரகசியங்களும் இல்லை, அவன் ஒருவனின் ரகசியத்தை தவிர. ஆம், இன்று வரையிலும் கூட கீர்த்தனாவும் அவனை பற்றி சௌமியிடத்தில் ஒன்றும் கூறியதில்லை. சௌமியும் அதை பற்றி ஒன்றும் கேட்டதும் இல்லை. ஒருவேளை இந்த ஒரு ரகசியமும் அவர்களுக்குள் இல்லாமற் போயிருந்தால் கடந்த காலங்களில் அவளிற்கும் அவனிற்கும் இடையில் நிகழ்ந்த குழப்பங்களை தவிர்த்திருக்கலாமோ என்னவோ. ஆனால் சிலது இப்படிதான் நடக்க வேண்டும் என்றிருந்தால் அதை யாரால் தான் தடுத்து கொள்ள முடியும்? அதில் அவள் மட்டும் விதிவிலக்கா என்ன? அதனால் வாழ்க்கையோடு ஒத்து பயணிப்பதை தவிர வேறெந்த தேர்வையும் காலம் அவளிற்கு அன்றும் வழங்கவில்லை, இன்றும் வழங்கவில்லை. திருமணத்திற்கு ஒப்புதல் அளித்ததிலிருந்து அவளுக்குமே சௌமியோடு கதைக்க வேண்டும் போல்தான் இருந்தது. அது கடல் கடந்திருந்த சௌமியின் மனதிற்கும் எட்டியதோ என்னவோ, அஸ்வின் ஸ்ருதியின் திருமண நாள் முடிவான அன்று அழைப்பினை மேற்கொண்டிருந்தாள். ஆரம்பகட்ட சுகநல விசாரிப்புகள் அனைத்தும் கடந்து அவர்களின் உரையாடல் அவளின் திருமண பேச்சில் வந்து நின்றது.
ஹே கீர்த்து, உண்மையாவா சொல்கிற? நீ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டியா? என்னால் நம்பவே முடியலடி. எங்கே நீ இப்படியே இருந்துடுவியோன்னு நினச்சேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு. நேற்றைக்கு கூட பிரீத்தி கால் பண்ணியிருந்தாள். அப்போ கூட உன்னை பற்றி தான் அதிகமாய் பேசிட்டோம். நீ தான் பிரீத்தி கூட கதைக்கிறதையே நிறுத்திட்ட. ஆனால் அவள் எப்போ என் கூட கதைச்சாலும் உன்னை பற்றியே தான் கேட்டுட்ருப்பாள். இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சால் என்னை விட அவள் ரொம்பவே சந்தோஷப்படுவாள். பிரீத்தியின் பெயரை கேட்டதுமே அவளிற்கு அவனின் நினைவு வந்து மீண்டுமாய் இம்சை செய்ய ஆரம்பித்து கொண்டது. அவன் ஒருவனுக்கு உறவாகி போனதாலேயே பிரீத்தியுடனான தொடர்பை முற்றாகவே நிறுத்தியிருந்தாள். அதில் அவளுக்குமே வருத்தம்தான். ஆனாலும் அவனுடன் தொடர்பில் இருக்கும் யாருடனும் அவள் தொடர்பினை பேணிடவும் விரும்பவில்லை. ஹே, என்னடி நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், சத்தத்தையே காணோம். லைன்ல இருக்கியா இல்லையா? ம், இருக்கேன், சொல்லு. நான் என்ன சொல்ல, நீதான் சொல்லணும். இந்த மாற்றம் எப்படி வந்ததுன்னு சொல்லணும். 5 வருஷமாய் கலைக்காத தவத்தை இப்போ கலைச்சு சம்மதம் சொன்னதற்கான காரணத்தையும் நீயே தான் சொல்லணும். அவளின் கேள்விக்கான பதிலை ஒன்றுவிடாமல் கூறி முடித்தவள் அஸ்வினின் திருமணம் நிச்சயிக்கப்பட்டதையும் அவளிடத்தில் தெரிவித்துக் கொண்டாள். கீர்த்தனா கூறியதிலிருந்தே அவள் இந்த முடிவினை எடுக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாள் என்பதை சௌமியால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவளின் காதலனை தான் அவள் அறியாள். ஆனால் அவளின் காதலையும் அந்த காதலின் தவிப்பையும் அவள் கருகிலிருந்து பார்த்தவள் அல்லவா அவள். அதனால் கீர்த்தனாவின் உள்ளத்து வேதனையை அவளாலும் நன்றாகவே உணர்ந்து கொள்ள முடிந்தது. எது எப்படியோ அந்த கடவுள் இப்பயாச்சும் உன்னோட விஷயத்துல கண்ணை திறந்தாரே. இனி நிச்சயமாய் உன்னோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாவே நடக்கும். எதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. முக்கியமாய் பழசதையும் யோசிச்சுட்டு இருக்காத, புரியுதா? இனி பழசு எல்லாத்தையும் வெறுமனே நினைச்சு மட்டுமே தான் பார்க்க முடியும். நானும் அதிலிருந்து வெளியே வரதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வந்துடுவேன்னு நினைக்கிறேன். எல்லாம் சீக்கிரமாகவே சரியாயிடும் கீர்த்து. உனக்காக இனி அமைய போகிற புதிய வாழ்க்கை நிச்சயம் உன்னோட கடந்த காலத்தை மறக்கடிச்சிடும். அதனால எதையும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, சரியா? ம், சரி என்றுரைத்தவளின் குரலில் எதை உணர்ந்தாலோ அதற்கு மேலும் அவளிற்கு பழையதை நினைவுபடுத்த விரும்பாதவளாய் அஸ்வின் ஸ்ருதியின் திருமணத்திற்கான வாழ்த்துக்களை கூறிவிட்டு அழைப்பினை முடித்து கொண்டாள் அவள். அன்றைய நாளின் நினைவிலேயே தன்னை மறந்து மணமேடையில் நின்றவள் ஆனந்தின் தொடுகையில்தான் சுயநினைவிற்கே வந்து கொண்டாள். அதன் பின்தான் அங்கே அஸ்வின் மாங்கல்யத்தை ஸ்ருதியின் கழுத்தில் அணிவித்து கொண்டிருந்ததும் மங்களவாத்தியங்கள் வழியே இசை ஒலித்து கொண்டிருந்ததும் அவளின் நினைவிலேயே பதிந்தது. அதன்பின் முழுவதுமாய் தன் கவனத்தை அங்கேயே வைத்து கொண்டவள் மறந்தும் கடந்த காலத்தின் நினைவுகளை துணை கலைத்து கொள்ளவில்லை. அங்கே மாங்கல்யத்தை ஸ்ருதியின் கழுத்தில் அணிவித்து நிமிர்ந்த அஸ்வின் அவளின் நெற்றி வகிட்டிலும் மாங்கல்யத்திலும் குங்குமத்தை வைத்துவிட்டு அவளுக்கருகாக அமர்ந்து கொண்டான்.
தன் நெஞ்சை தொட்டு கொண்டிருந்த மாங்கல்யத்தினை மெதுவாய் தன் கரம் கொண்டு தொட்டு பார்த்து கொண்ட ஸ்ருதிக்கு அது கனவா இல்லை நனவா என்பதே பெரும் குழப்பமாக இருந்தது. அவளது கண்கள் இரண்டிலும் ஆனந்தத்தின் அடையாள துளிகள் லேசாய் எட்டி பார்த்திட அஸ்வினை திரும்பி பார்த்தவள் அவன் தன் விழிகளாலேயே அவளை அணைத்து கொள்ளவும் மாலைகளுக்கிடையில் மறைந்திருந்த அவன் கரத்தினை இறுக்கமாக பற்றி கொண்டாள். அந்த அழகிய தருணத்தை புகைப்பட கருவிகள் மட்டுமன்றி அவர்கள் இருவரின் மனங்களும் பத்திரப்படுத்தி கொண்டன. அதன்பின் அவன் கரத்தோடு கரம் சேர்த்து அக்னியை வலம் வந்த போதாகட்டும், அவன் அணிவித்த மெட்டியினை கால் விரல்களில் வாங்கி கொண்ட போதுமாகட்டும் அவள் அவளாகவே இல்லை. ஏன் அவனும் தான். இருவருமே அடுத்தடுத்து நடந்த ஒவ்வொரு சடங்குகளையும் மிகுந்த பூரிப்போடே செய்து முடித்தவர்கள் சட்ட ரீதியாகவும் தங்களின் திருமணத்தை பதிவு செய்து கொண்டார்கள். அனைத்துமே அங்கு அழகாய் நிறைவேறிட ஸ்ருதி அஸ்வினிற்குள் ஒருத்தியாக மட்டுமன்றி அந்த குடும்பத்திற்குள்ளும் ஒருத்தியாக இணைந்து கொண்டாள். காதல் இரு மனங்களை மட்டுமல்லாது இரு குடும்பங்களையும் இணைத்து வைத்து அழகு பார்த்தது. இனிவரும் நொடியெல்லாம் உனக்குள் புதைவேனே, உன் நிழலோடு கரம் கோர்த்துதான். பூ மலர்கின்றதே, அதரங்கள் துடிக்கின்றதே, உன் நெஞ்சோடு நான் மூழ்கவா என்று அவளின் விழிகள் அவனிடத்தில் கேட்க, அதற்கு பதிலாய் அவனும் என் வழியெல்லாம் தடம் மாறுதே, உன் நடையோடு துணையாகுதே, இனி என் வாழ்வு உன்னோடுதான் என்று விழிகளாலேயே உரைக்க இருவருமே இனி வாழவிருக்கும் தங்களுக்கான வாழ்க்கையினை ஒருவரிடத்தில் ஒருவர் மனப்பூர்வமாக ஒப்படைத்து கொண்டார்கள். ஆம், அங்கே புதியதொரு அத்தியாயத்துக்கான தொடக்கம் அழகாக மட்டுமன்றி மிக ஆழமாகவும் பதிவாகி கொண்டது.